ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியாவில் தாங்க. மலேசியாவில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜெயிலுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டபிள் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியெல்லாம் வந்து உள்ளே வந்து போயிட முடியாதுமா, சாதாரணமாக அவரும் வந்து என்ன கேஸில் வந்து இது பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாதிரியெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். நீ எப்படி வந்து சாதாரணமாக வந்து போயிட்டு அவர் வந்து பார்க்குறதுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவர் வந்து வேறு யாரும் இல்லை, என்னுடைய கணவர் தான். நான் வந்து அவர் வந்து பார்க்காம வேறு யார் வந்து பார்க்குறது, அதுவும் இல்லாமல் வந்து 10 நாள் வந்து கஸ்டடி தான், எதுவுமே வந்து விசாரிக்காமல் எதுவுமே வந்து சொல்லாமல் அவர்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஐடியா கேட்காம வந்து நாங்கள் வந்து எப்படி வந்து இந்த கேஸில் வந்து இது பண்ணுறது, அவர் அந்த கொலையை பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னாலே நீங்களும் வந்து நம்ப போகிறதில்ல. இப்போ அவர்கிட்ட இருந்து வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து தெளிவாக வந்து கேட்டால் தான் என்னால் வந்து சாட்சியெல்லாம் வந்து ரெடி பண்ண முடியும். அதனால் வந்து போயிட்டு அவர்கிட்ட வந்து நான் கண்டிப்பாக வந்து பேசி தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து விட்டுற முடியாது, நீ போயிட்டு வந்து முதல்ல வந்து எங்களுடைய ஹையர் அஃபிஷியல் கிட்ட வந்து நீ வந்து பர்மிஷன் வந்து வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து விடுறதா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடடா என்னடா இது வந்து ஒரு வீட்டுக்கார வந்து மனைவி வந்து பார்க்குறதுக்கே வந்து என்னென்ன மாதிரியான ஒரு ரூல்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியுது. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து எப்படியோ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து போயிட்டு வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து பேசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து அது இது அப்படி இப்படி அவர் வந்து கொலை கேஸில் வந்து உள்ளே வந்திருக்காரு, அவனே ஒரு கொலைகாரன், அவனை போய் வந்து நீ வந்து பார்க்குறதுக்கு வந்து வந்திருக்கே அப்படி இப்படின்னு வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து விஜய் மேலே வந்து தப்பு தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வந்து உண்டாக்கிக்கிட்டு அவங்களே வந்து பேசிக்கிறாங்க. சரி ஓகே, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாலுமே வந்து ஆனால் இருந்தாலே வந்து குற்றவாளி வந்து இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டே வந்து இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் கஸ்டடியில் வந்து விசாரிக்க தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளேயே வந்து நீ வந்து கொலை பண்ணிட்ட, அவன் தான் வந்து கொலைகாரன் அப்படி இப்படின்னு வந்து நீங்கள் வந்து எப்படி சார் வந்து சொல்லலாம்? ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கீங்க, அது கூட வந்து வந்து உங்களுக்கு வந்து தெரியாதா? அந்த இங்கீதம், அந்த என்னது உத்தமம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வந்து கேள்விகள் வந்து கேட்க தான் வந்து தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து எங்கள் வீட்டுக்காரரை வந்து பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடம் பிடிக்கிறாங்க. சரி அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது, ஒன்றும் வந்து பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பார்த்து தான் வந்து ஆகணும். அப்படி வந்து பார்க்கும்போது தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பிசி கிட்ட வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. என்னது கான்ஸ்டேபிள் கிட்ட இவங்களை வந்து அவங்க ஒய்ஃபை வந்து பார்க்கணுன்னு சொல்லி வந்து அவர்கிட்ட வந்து போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கப்பை வந்து திறந்து விஜய் வந்து வெளியே வர்றாரு. விஜய் வந்து வெளியே வந்தது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக சார் என்னை வந்து வெளியே வந்து கூட்டிகிட்டு வந்தீங்க, என்ன விஷயத்துக்காக வந்து எனக்கு வந்து இப்போ வந்து லாக்கப்பை வந்து திறந்து விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை என்ன விருந்துக்காக வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம், அப்படியெல்லாம் ஒன்றும் கூட்டிகிட்டு போக போகிறது இல்லை, உன்னை வந்து யாரோ வந்து மல்லிகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு வந்து உன்னை வந்து பார்க்கணுன்னு வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதும், என்னது மல்லியா, மல்லி வந்திருக்காளா, ஐயோ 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 பாப்பா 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 என்னடா இது சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவளை வந்து பார்க்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப வந்து விஜய் வந்து யோசிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நிலைமைக்கு வந்து ஆளாக்கிறது வந்து நாங்கள் மல்லியால் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து திட்டுறாங்க. எதுக்காக வந்து மல்லியை வந்து டார்கெட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்து கொடுத்து அதை வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருந்தால் நான் வந்து வெண்பா வந்து அவங்க கூடயே வந்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்டு தீர்ப்பு வந்து கொடுத்தது. இப்போ தான் வந்து வெண்பா வந்து அது வெண்பாவும் விஜய் வந்து பிரிஞ்சுட்டாங்க. அது இல்லாமல் மல்லி வந்து விவாகரத்து வந்து கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து வெண்பா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் கிட்ட வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட் வந்து உத்தரவு வந்து விட்டுருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கதிரேசன் இருந்துட்டு வெண்பா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காரு. நீ வந்து ஒழுங்காக வந்து இங்கே தான் வந்து இருக்கணும், இதுக்கப்புறம் நான் தான் உன் தாத்தா, எல்லாமே வந்து நான் தான் உனக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அதெல்லாம் நீ வந்து எனக்கு தாத்தாவா, நான்லாம் வந்து உன்னை வந்து ஒரு நாளும் வந்து என் தாத்தாவை நினச்சதில்லை, என் டாடா கிட்ட வந்து என்னை வந்து கூப்பிட்டு போய் வந்து விட்டுருங்க, இல்லைன்னா வந்து நான் வந்து இங்கேயே வந்து அழுது புரண்டுக்கிட்டு வந்து இருப்பேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனையாக வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி என்னது வெண்பா இருந்துட்டு அந்த மாதிரியான ஒரு ரூல்ஸை வந்து கொண்டு வராங்க. என்னடா இது வம்பா போச்சு, எல்லா இடத்துலையும் வந்து வம்பாவே வந்து இருக்கே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து யோசிக்கிறாரு. ஆனால் கதிரேசன் வந்து யோசிச்சது வந்து என்ன, இதுக்கு முன்னாடி வெண்பா வந்து வர்றதுக்கு முன்னாடி வெண்பா வந்து வீட்டுக்கு வந்துட்டா நம்மளுடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிக்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து உண்டாகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நமக்கு வந்து இழந்தது எல்லாத்தையும் திரும்ப வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும் வெண்பா வந்தாலன்னா, இந்த வீட்டோட மகாலட்சுமி வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜோசியர் வந்து சொல்லி சொன்னதை வந்து நம்பிக்கிட்டு ஏகப்பட்ட பொருளைகள்லாம் வந்து உண்டாக்கிக்கிட்டு நம்ம கதிரேசன் வந்து பண்ண விஷயந்தான் வந்து இவ்வளோ பெருசுக்கு வந்து உண்டாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கதிரேசன் வந்து என்ன இந்த குழந்தை வந்து இப்படி வந்து சொல்லி சொல்லுது, என் பேத்தி வந்து இப்படி வந்து சொல்லி சொல்கிறது வந்து என் மனசே வலிக்குதே வலிக்குதே மனசு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண போகிறாரு. நீ எங்கே ஆனால் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டானா இரு, எதனா வந்து பண்ணிக்கிட்டு இரு, என்ன எங்கள் அப்பா கிட்ட வந்து எடுத்துகிட்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து ஒரே வந்து அடவன்ட்டாக வந்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.